மக்கள் தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் உங்களோடு தமிழ் கடவுள் முருகப்பெருமானை போற்றும் கட்சி அந்த சிவாச்சாரியர் அருளிய அற்புத புராணத்தை தினம் தினம் பகிர்ந்து கொள்வதில் மட்டற்ற மகிழ்ச்சி. இப்பொழுது நாம் எங்கிருக்கின்றோம்? இமவான் என்ற அரசனது அரண்மனையில் சிவபெருமானுக்காக சப்த ரிஷிகளும் பெண் கேட்டு வந்திருக்கின்றார்கள். அவனுக்கு யார் சொந்த பந்தங்கள்னு பார்த்தீங்கன்னா சிவனடியார்கள் தான் சிவபெருமானின் சொந்த பந்தங்கள். அதனால தானே காரைக்கால் புனிதவதியை பார்த்து அம்மா என்று அழைத்தான். திண்ணன் என்று அறியப்படும் அந்த வேடனை பார்த்து கண்ணப்ப என்று அழைத்தான். அப்ப தாய் தந்தை என்று அனைவரும் அடியவர்கள். குழந்தை சம்பந்தர், சிறந்த அடிமை நாவுக்கரசர், நண்பர் யாரு சுந்தரர், இப்படி அனைத்துமே இறைவனுக்கு அவனுடைய அடியவர்கள் தான். சப்த ரிஷிகளும் அங்கே அமர்ந்து கொண்டு பெண் கேட்கிறார்கள். இமவான் வாழ்நாள் கொடுப்பினையாக அதற்கு ஒத்துக்கொள்கிறான். ஆனா கூட இருந்த மேனைக்கு கொஞ்சம் பயம். ரெண்டு விஷயத்துக்கு பயம். ஒன்று, எங்கேயாவது தக்ஷன் மாதிரி தன்னுடைய கணவனுக்கும் ஏதாவது விபரீதம் ஏற்பட்டு விடுமோன்றது ஒரு பயம். இரண்டாவது, அழகு பார்வதி என்னுடைய மகள் குழந்தை, அவளை போய் இந்த எப்ப பார்த்தாலும் இடுகாட்டில் ஆடிக்கொண்டிருக்கும் அந்த சிவபெருமானுக்கு திருமணம் செய்து கொடுக்க வேண்டுமா? என்னுடைய மகள் பார்வதியின் அழகுக்கு அவர் ஒப்பாவாரா அப்படின்னு ஒரு தாயாக நினைக்கின்றாள். அதுவும் எதற்கு காரணம்? அதீத அன்பு தானே பார்வதி மேல. அது இரண்டுமே சப்த ரிஷிகளுக்கு விளங்க அவர்கள் முதல் அவளுடைய ஐயத்திற்கு விடையளிக்கின்றார்கள். அம்மா, தக்ஷன் தலையை கொய்தார் என்றால் தக்ஷனுக்கு ஆணவம் வந்துவிட்டது. சிவன் அருளால் கிடைத்த ஆட்சி, சிவன் அருளால் கிடைத்த பார்வதி என்ற மகள் என அனைத்தையும் மறந்தான். அவனை விடுத்து யாகம் நடத்தினான். அவனுடைய அகந்தைக்கு கிடைத்த பாடம். ஆனால் இமவான் அப்படியல்ல, அவன் சிறந்த பக்தன். அதனால் அவன் இந்த மகளை சிவபெருமானுக்கு திருமணம் முடிவித்தால் அவனுக்கு நன்மையே கிடைக்கும். அவன் ஆணவமற்றவன். இறைவனுக்கு ஆணவம் பிடிக்காது, பக்தர்கள் பிடிக்கும். அப்படி ஒரு சிறந்த பக்தன் அம்மா உன்னுடைய கணவன். அதனால் அந்த மாதிரிலாம் பயப்படாத. இரண்டாவது சந்தேகம், கண்டிப்பா உனக்கு எங்க சிவபெருமானை பிடிக்கும், நீ வேணா திருமணத்தின் போது பார், உனக்கு கண்டிப்பா பிடிக்கும் அப்படின்னு சொல்ல வேறு வழி இல்லாமல் ஒத்துக்கொண்டாள். முதல் விஷயம் அவளுக்கு சரி, சிவபெருமானின் தொண்டர் அன்பர் தன்னுடைய கணவன், அவருக்கு தீங்கு நேராது என்பது புரிந்துவிட்டது. இரண்டாவது சந்தேகம், வேறு என்ன சொல்வது, அவள் உமாதேவி அல்லவா, அவள் வந்த இடத்திற்கு செல்ல வேண்டாமா என ஒத்துக்கொண்டாலும் தன்னுடைய மகளாம் அந்த பார்வதியின் அழகிற்கு சிவபெருமான் ஒப்பாவாரா அப்படின்ற சந்தேகம் ஒரு தாயாக மேனையின் உள்ளத்தில் இருந்தது.
திருமண நாள் வந்தது என்று அடுத்த நாளே, இன்னைக்கெல்லாம் நம்ம வீட்டில் ஒரு 10 நாள் கழிச்சு திருமணம்னாலே என்ன சொல்லுவோம், ஆஹா 10 நாளா, நேரம் போதாதுங்க, பத்திரிக்கை அடிக்கணும், உறவுகளை கூப்பிடணும், எவ்வளவோ பூஜைகள் அந்த குடும்பத்தில் இருக்கும் நிறைய பூஜைகள் செய்வார்கள். திருமணம் என்றால் அம்பிகைக்கு கூழ்வார்த்தல், குலதெய்வத்து பூஜை, இப்படி நிறைய விஷயம் இருக்கு இல்லையா? 10 நாள்லாம் போதாதுங்க அப்படின்னு சொல்லுவோம். ஆனா சிவபெருமான் கொடுத்த நேரம் எவ்வளவு, ஒரு நாள் தான். அங்கே பார்வதி தவம் செய்து கொண்டிருந்த சமயத்தில் அடுத்த நாளே வந்து நான் திருமணம் செய்து கொள்வேன் என்று வாக்குறுதி கொடுத்துட்டார். அப்ப எவ்வளோ பெரிய அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணணும். அதனால தேவ லோகத்தில் இருக்கும் விஸ்வகர்மாவை அழைத்து ஒரு அழகான திருமண மண்டபத்தை இமயத்தில் படைக்கின்றான் அந்த இமவான். அது மட்டுமல்ல, எல்லா தெய்வங்களுக்கும் தேவர்களுக்கும் முனிவர்களுக்கும் அவன் அழைப்பு விடுக்கின்றான். இப்படிப்பட்ட பரம்பொருளாம் சிவபார்வதி திருமணம். பொதுவா திருமணத்துல நீங்க வந்து தம்பதிகளை ஆசிர்வதிக்க வேண்டும் என்று அவர்கள் அழைப்பிதழை கொடுப்பார்கள். ஆனா இந்த இடத்துல கொஞ்சம் மாறுபட்டு தம்பதிகளின் ஆசிர்வாதத்தை பெற்றுக்கொண்டு செல்ல வேண்டும் அப்படின்ற மாதிரி ஒரு பத்திரிகையை அடித்து எல்லோருக்கும் அழைக்கின்றான் இந்த இமவான். சீதரன் அயன் முதல் தேவர் மாத்தொகை மாதவ முனிவரர் மடந்தை மாறொடு காதலின் உமை மனம் காண வந்திட தூதரை எங்கனும் தூண்டினான் ஆரோ. ரொம்ப அற்புதம். சீதரன் அப்படின்னா ஸ்ரீதரன் என்று சொல்லப்படும் திருமால், அயன் என்றால் பிரம்மன். இப்படி எல்லா தேவர்களும் தெய்வங்களும் அந்த திருமணத்திற்கு வந்து விட்டார்கள். அங்கே சிவபெருமான் கிளம்புகிறார். அதற்கு முன்னாடி அந்த மாப்பிள்ளையை அழைக்க வேண்டும் அல்லவா? அந்த மாப்பிள்ளையை அழைப்பதற்காக இமவான் கைலாயம் விரைகின்றான். அங்கு இருக்கும் தெய்வமாம் அந்த கைலை பரம்பொருள் சிவபெருமானை தன்னுடைய மகள் பார்வதியை வந்து ஏற்றுக்கொள்ளுமாறு மாப்பிள்ளையை அன்போடு அழைக்கின்றான். அவனும் இசைந்து இந்த இமயமலைக்கு வருகின்றான். வந்த உடனே ரொம்ப அழகா படைப்பு தொழிலை மேற்கொள்ளும் பிரம்மன், இதெல்லாம் கந்தபுராணத்துல இருக்கு. படைப்பு தொழிலை மேற்கொள்ளும் பிரம்மன் சிறந்த ஆபரணங்களை எல்லாம் சிவபெருமானுக்காக பார்த்து பார்த்து செய்கின்றாராம். தாருகாவனம் அப்படின்ற ஒரு இடத்துல இருந்த முனிவர்கள் ரொம்ப சிறப்பாக இறைவனுக்கான தொண்டு செய்து கொண்டிருந்தார்கள். அப்படி தொண்டு செய்து கொண்டிருக்கும் பொழுது அவர்களுக்கு ஒரு நாள் ஒரு தவறான எண்ணம் வந்துவிட்டது. நாம் கடமைகளை சரிவர செய்கின்றோம், தவம் செய்கின்றோம், வேலைக்கு செல்கின்றோம், மனைவி பெற்றோர் குழந்தைகளை நன்றாக கவனித்துக் கொள்கின்றோம், நல்ல வசதியோடு இருக்கும், இதெல்லாம் நம்ம தானே செய்கிறோம், இதெல்லாம் சீராக நடக்கிறது, அதுக்கப்புறம் எதுக்கு கடவுள்னு ஒருத்தர் அப்படின்ற ஒரு தவறான எண்ணம் வந்து விட்டது அந்த முனிவர்களுக்கு. இது தாருகாவனம்ன்ற இடத்துல. இது இறைவனுக்கு தெரிந்து சிரிக்கின்றான். கொஞ்ச நாள் கடவுளை அவர்கள் மறந்து வாழ்கிறார்கள். ஆனா எல்லாருமே ரொம்ப நல்லவங்க.
வேலைக்கு செல்வார்கள், வேள்விகள் நடத்துவார்கள், மனைவி மக்களை பெற்றோர்களை நன்றாக பேணி காப்பார்கள். அந்த மனைவிகளும் கணவனுக்குன்னு தொண்டு செய்வார்கள், பெற்றோர்களை பார்த்து கொள்வார்கள், குழந்தைகளை பார்த்து கொள்வார்கள். ஆனால் கடவுள் வேண்டாம், இதெல்லாம் நம்ம தானே பண்றோம், இதுக்கு எதுக்கு நடுவுல கடவுள் அப்படின்ற முடிவெடுத்து கடவுளை மறந்து நன்றாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். கொஞ்ச நாள் என்ன ஆகின்றது? அப்படி கடவுளை மறந்துதான் நாம் செம்மையாக வாழ்ந்துவிட முடியுமா? இப்படின்னு பல கேள்விகள். தொடர்ந்து விடையை காண்போம். நன்றி, வணக்கம்.